Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர் மகன் விஜய பிரபாகரன் வருகிற 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திண்டிவனத்தில் நடைபெறுகிற ஒரு காதுகுத்து விழாவுக்கு கலந்து கொள்கிறார். கேப்டன் விஜயகாந்த் அவர் வரவேற்பு எப்படி இருக்குமோ அதுபோல விஜய பிரபாகரன் அவர்களுக்கு தேசிய முற்போக்கின் இளமை நாயகனே, எங்கள் தலைவனே, பிரபாகரனே வருக என ஒரு 150ற்கு மேலே கட் அவுட் பேனர்கள் அடிக்கப்பட்டு வீதியில் வைக்கப்பட்டு இருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வரும்போது எப்படி ஒரு தோரணையாக ஒவ்வொரு தெருகளிலும் ஒவ்வொரு ஏரியாவிலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வரவேற்பு கிடைக்குமோ அதுபோலவே அங்கும் வைக்கப்பட்டு இருக்கிறது. நாளைய தினத்தில் அந்த காதுகுத்து விழாவிற்கு கேப்டன் மூத்த மகன் விஜயபிரபாகரன், நமது அரசியலின் வாரிசு கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே விஜயபிரபாகரன் பல வழிகளிலும் பல வெற்றிகளையும் தோல்விகளையும் கண்டு அஞ்சுவன் அல்ல. கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போல எது வந்தாலும் துணிந்து கொள்வோம் என்ற ஒரு யதார்த்தமான ஒரு படித்த ஒரு இளைஞன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஆணைக்கிணங்க விஜயபிரபாகரன் அவர்கள் மற்றும் நாளைய தினம் அங்கு கலந்து கொள்கிறாங்க. அது 13ஆம் தேதி அங்கே வருகிறார் என்று தகவல் கிடைச்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த விழாவுக்கு கலந்து கொள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா எல் வெங்கட் மற்றும் வெங்கட் சகோதரர் மற்றும் பலர் அங்கே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர்கள் மற்றும் பொருளாளர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா அவரை வரவேற்காண்டி பல பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே விஜயபிரபாகரனுக்கும் நல்ல ஒரு வரவேற்பு திண்டிவனத்திற்கு வருகிறார்.